நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இம்மானுவேல். நாம் எதிர்பார்த்திருந்ததைப் போலவே தற்பொழுது டெல்டாவிற்கு கிழக்கே இருக்கக்கூடிய வங்கக்கடல் பகுதிகளில் மழை மேகங்கள் திரண்டு காணப்படுகிறது. அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களில் நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, காரைக்கால் மாவட்டங்களில் ஆங்காங்கே மழையானது பதிவாகக்கூடும். அதே போல் திருவாரூர் மாவட்ட பகுதிகளுக்கும் மழைக்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. புதுக்கோட்டை மாவட்டத்தினுடைய சில இடங்களிலும் மழையானது பதிவாகும். புதுக்கோட்டை மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகளுக்கு கிழக்கே இருக்கக்கூடிய கடல் பரப்பிலும் மழை மேகங்கள் திரண்டு காணப்படுகிறது என்பதுதான் நம்ம மென்ஷன் பண்ணி சொல்லக்கூடிய செய்தியாக இருக்கிறது. அது மட்டுமல்லாது தஞ்சாவூர் மாவட்ட கடலோர பகுதிகளிலும் ஒரு சில இடங்களில் மழைக்கான வாய்ப்புகள்லாம் வந்து இருக்கலாம். ஆக மொத்தத்தில் பார்த்தீங்கன்னாக்கா டெல்டா வந்து பலனடைய போகுது அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களில். அதன் பிறகு தென் மாவட்டங்களிலும் மழைக்கான வாய்ப்புகள் அனைத்துமே இருக்கிறது. நேற்றைய பிற்பகல் நேர குரல் பதிவிலும் இது தொடர்பாக சில தகவல்களை நம்ம விரிவாகவே டிஸ்கஸ் செய்திருந்தோம். அது மட்டுமல்லாது நேற்றைய பிற்பகல் நேர எழுத்துப்பூர்வமான பதிவில் நமது முகநூல் பக்கத்துலேயும் இது தொடர்பான தகவல்களை நான் டீட்டெயில்டாகவே ஷேர் செய்திருந்தேன். இவை போக சில நிமிடங்களுக்கு முன்பாக ஒரு பன்னெண்டு முப்பது மணி வாக்கில் ஒரு எழுத்துப்பூர்வமான பதிவை அங்கே நான் பகிர்ந்திருந்தேன். எக்ஸ் தளத்தில் கூட ஆங்கிலத்தில் பகிர்ந்திருந்தேன். அதில் அந்த ரேடார் இமேஜஸை நான் வந்து இணைச்சிருந்தேன், அந்த மழை மேகங்கள் திரள்றதை. அதே போல் அதிகாலை நேரத்தில் ராமநாதபுரம் மாவட்ட கடலோர பகுதிகளிலும் சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். ஏன்னா நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, புதுக்கோட்டை மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகளுக்கு கிழக்கே இருக்கக்கூடிய அந்த கடல் பகுதிகளிலும் மழை மேகங்கள் திரண்டு காணப்படுகிறது அப்படிங்கிற மாதிரி. ஆப்வியஸ்லி ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய வடக்கு கடலோர மாவட்டங்களையும் நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம் மழைக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கக்கூடிய பகுதிகளாக. அதே போல் ராமேஸ்வரம், மண்டபம் மாதிரியான இடங்களிலும் மழையானது பதிவாகலாம். தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகளிலும் சில இடங்களில் மழை பதிவாக வாய்ப்புகள் என்பது அடுத்து வரக்கூடிய இருபத்தி நாலு மணி நேரத்தில் இருக்கிறது. அதன் பின்னர் நமக்கு வந்து தென் மாவட்ட மேற்கு பகுதிகளில் மழைக்கான வாய்ப்புகள் என்பது நிச்சயமாக உருவாகும். தென்காசி மாவட்டத்தில், நெல்லை மாவட்டத்தில், கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய சில இடங்களில், விருதுநகர் மாவட்டத்திலும் நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் மழையானது பதிவாகலாம். மதுரை மாவட்ட மேற்கு பகுதிகளில், தேனி மாவட்டத்தில் மேகமலை மாதிரியான இடங்கள்லாம் மழை பதிவானது என்றால் நீங்கள் அதை மகிழ்ச்சியுடன் வரவேற்றுக் கொள்ளுங்கள். எது எப்படியோ மழையானது பதிவாக போகிறது. கடலூர் மாவட்ட தெற்கு பகுதிகளில் கூட இப்போ நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் மழையானது பதிவாகலாம். ஸோ இந்த மழைக்கு பிறகு ஒரு ரெஸ்ட்டு ஒன்று கிடைக்கும். என்றைக்கு ரெஸ்ட்டுனா நாளைக்கு எட்டாம் தேதி அன்று ஒரு ரெஸ்ட்டு ஒன்று கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதன் பிறகு அகடு அதனுடைய தாக்கத்தினால அடர்ந்த மழை மேக குவியல்களை கொண்டு வந்து சேர்க்கும் பொழுது நம்ம டெல்டாவில் மீண்டும் ஒன்பதாம் தேதி முதல் மழை வந்து தீவிரமடைவதற்கான வாய்ப்புகள் என்பதற்கும், டெல்டா மட்டுமல்லாது வடகடலோர மாவட்டங்களுக்கும் மழை வாய்ப்புகள் என்பது அந்த நேரத்தில் வந்து உருவாகும். புதுச்சேரி மாதிரியான மாவட்டங்கள் கூட பெனிஃபிட் அடையலாம். புதுச்சேரி, சென்னை இடைப்பட்டு இருக்கக்கூடிய கிழக்கு கடற்கரை சாலை பகுதிகளுக்கும் மழை சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் அந்த அகடு வந்து ஒரு சுழற்சியாக மாறிடும். அது இப்போதைக்கு பார்த்திங்கனாக்கா ஒரு வேவ் பேட்டர்னில் இல்லை ஒரு ட்ரஃப் பேட்டர்னில் இருந்தாலுமே அது வந்து தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளை அடைந்து இலங்கையை நெருங்கும் பொழுது ஒரு சுழற்சியாக உருவெடுத்து விடும் அப்படிங்கிறது தான் என்னுடைய எதிர்பார்ப்பு. அதனால் மழைக்கான சாத்தியக்கூறுகள் நிச்சயமாக இருக்கிறது. ஒன்பதாம் தேதியன்று இலங்கையில் சில இடங்களில் வலுவான மழைக்கான வாய்ப்புகள் இருக்குது.
தென் கடலோர மாவட்டங்களிலும் நம்ம ஓரளவிற்கு கணிசமான மழையை எதிர்பார்க்கிறோம். தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளுக்கும் அது மழையை கொடுக்கலாம். பன்னெண்டாம் தேதி முதல் பார்த்திங்கனாக்கா இந்த சுழற்சியினுடைய தாக்கம் குறைந்த பிறகு இந்த சுற்று மழை வந்து கொஞ்சம் வீக்கன் ஆகிடும். பட் அப்போ கூட பார்த்திங்கனாக்கா தென் மாவட்டங்களில் பன்னெண்டாம் தேதி வாக்கில் கூட சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். அதன் பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக மழையானது குறையலாம். அப்புறம் அடுத்த சுழற்சியின் தாக்கத்தினால அடுத்த சுற்று மழை என்பது கிடைக்கும். அது தொடர்பாகவும் நம்ம ஏற்கனவே பிற்பகல் நேர குரல் பதிவில் சில விஷயங்களை டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். இப்போ இன்று இதுவரையில், அதாவது நேற்று காலை எட்டு முப்பது மணியிலிருந்து தற்பொழுது வரையில், அப்புறம் நேரத்தை பகிர்றதுக்கு இவ்வளோ நேரம் எடுத்துக்கொண்டோம் பாருங்கள். இப்போ நேரம் வந்து அதிகாலை ஒரு மணி ஆகிறது. இப்போ இதுவரையில் பார்த்தீங்கன்னாக்கா மதுரை மாவட்டம் குன்னத்தூரில் முப்பத்தி இரண்டு மில்லிமீட்டர் அளவு மழை, கோடியக்கரை நாகப்பட்டினம் மாவட்டம் இருபத்தி நாலு மில்லிமீட்டர் அளவு மழை, மேல்மலையனூர் விழுப்புரம் மாவட்டம் இருபத்தி மூன்று மில்லிமீட்டர் அளவு மழை, தோப்புத்துறை நாகப்பட்டினம் மாவட்டம் பதினாலு மில்லிமீட்டர் அளவு மழை, ரெட்டியாப்பட்டி திண்டுக்கல் மாவட்டம் பதிமூன்று மில்லிமீட்டர் அளவு மழை, திருப்பத்தூர் சிவகங்கை மாவட்டம் பன்னிரெண்டு மில்லிமீட்டர் அளவு மழை, குடிகாடு கடலூர் மாவட்டம் பதினோரு மில்லிமீட்டர் அளவு மழை, பெருமரத்தூர் பெருமரத்தூர் புதுக்கோட்டை மாவட்டம் பதினோரு மில்லிமீட்டர் அளவு மழை. இவை போக நிறைய இடங்களில் மழை வந்து பதிவாக இருக்கிறது. இன்னும் இப்போ மழையெல்லாம் பதிவாக போகுது. ஸோ டெல்டாவில் மழையின் அளவானது இனி வரக்கூடிய சில மணி நேரங்களில் அதிகரிக்கக்கூடும். குறிப்பாக நாகை மாவட்டத்தில் மேலும் மழை அளவானது அதிகரிக்கலாம். கோடியக்கரை மாதிரியான ரீஜன்லாம் நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா, இருபத்தி நாலு மில்லிமீட்டர் அப்படிங்கிற மாதிரி காட்டியிருக்கு. மேலும் அது இன்க்ரீஸ் ஆகும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். கடந்த காணொலியினுடைய கருத்துரை பகுதியில் Dineshkumar bro Aranthangi any rain chance அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. இருக்குது ப்ரோ, இருக்குது. இந்த சுற்றில் வந்து அறந்தாங்கியிலும் சில நேரங்களில் மழைக்கான வாய்ப்புகள் வந்து உருவாகலாம். சப்ஜெக்டிவான விஷயந்தான், பட் நம்பிக்கையோடு நம்ம வந்து காத்திருக்கலாம். Ashok Kumar S, how much time sleep one day bro, health give important please bro, Ashok Kumar Chennai அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. இந்த காலகட்டத்தில் மட்டும்தான் ப்ரோ நான் இந்த அளவுக்கு கண்ணு முடிச்சு பதிவுகள்லாம் போடுவேன். மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா இப்போ மழையெல்லாம் வந்து பெருசாக இல்லை, ஒரு ஆக்டிவான ஸ்பெல்லாம் இல்லைங்கும் போது நம்ம பிற மாதங்கள்லாம் இரவு நேரம் வரைக்கும் முழிச்சிட்டு இருக்க போகிறது கிடையாது. இந்த கண்டிஷன், இந்த வடகிழக்கு பருவமழை காலகட்டம் என்பது கொஞ்சம் முக்கியமான காலகட்டம். ஸோ அதனால் நம்ம வந்து கொஞ்சம் கண்ணு முழிச்சு பதிவுகள்லாம் வந்து போடுறோம். இப்போ மழை மேகங்களும் திரண்டு இருக்குது. ஸோ அதனால் போடுறது அவசியம் அப்படிங்கிறதுனால நம்ம கொஞ்சம் இன்ஃபர்மேஷனை ஷேர் பண்ணுறோம். மற்றபடி பார்த்திங்கன்னா இது வீக் ஆகிட்டுனாக்கா நானும் வந்து இயர்லியராக தூங்க ஆரம்பிச்சிருவேன். ஸோ ரொம்பலாம் வந்து கண்ணு முழிக்க மாட்டேன். இது என்னுடைய டெய்லி ரொட்டீன் வந்து கிடையாது. சதீஷ் ராக்கி குட் ஆஃப்டர்நூன் தம்பி, how are you, thanks. Sri Lanka பட்டிகுலா தேங்க்ஸ்ன்னு சொல்லியிருக்காரு. கனமழை வாய்ப்புகள் இருக்குது, அடுத்து வரக்கூடிய நாட்களில் கவனமாக இருங்க. அதுக்கப்புறம் சிவம் பரமா அண்ணா, நாளையும் மழை வாய்ப்பு இருக்கானா, பூச்சி மருந்து அடிக்கணும்னா எந்த பகுதி ப்ரோ? நேற்று நீங்கள் கேட்டிருந்தீங்க, ஏதோ ஒரு பகுதி மென்ஷன் பண்ணியிருந்தீங்க. உட்பகுதிகளா இல்லை கடலோர பகுதிகளா? நீங்கள் கேள்வி கேட்கும் போது அதை நீங்கள் மென்ஷன் பண்ணுங்க. டெல்டாவில் மழைக்கான வாய்ப்பு கண்டிப்பாக இருக்குது. தென் மாவட்டங்களிலும் சில இடங்களில் மழையானது பதிவாகும். டிஎன் ஃபோர் டுவெண்ட்டி ஆல்ரவுண்டர் அப்படிங்கிற நண்பர் வந்து சேலம் ஈஸ்டில் இதுக்கு மேலே எப்போ மழை வாய்ப்பு இருக்குது ப்ரோ? அது ரொம்ப சப்ஜெக்டிவ் ப்ரோ, நம்ம காத்திருக்கணும் கொஞ்ச நாள். சர்க்குலேஷன் ஏதாவது லோவர் லேட்டிடியூடில் ஃபார்ம் ஆகி அது வந்து அப்படியே கீழே நகர்ந்து போணுச்சுனாக்கா அதன் மூலியமாக கிடைக்கக்கூடிய மழை, இல்லை காற்றின் திசை மாற்றத்தால் கிடைக்கக்கூடிய மழை, இல்லை பதினைந்தாம் தேதிக்கு பிறகு நம்ம ஓரளவிற்கு ஹையர் லேட்டிடியூட்லேயும் மழை வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு கூற்றை முன் வைக்கிறோம் இல்லையா, அந்த நேரத்தில் மேபி நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ அதற்காக நம்ம வந்து காத்திருக்கலாம். ஸோ டிசம்பர் மாத மத்திக்கு பிறகு சில நாட்கள் மழைக்கான வாய்ப்புகள் உருவாகலாம். அந்த நேரத்தில் நான் உங்கள் கூட பகிர்ந்து கொள்கிறேன். ஜனார்தனன் ஜனா அப்படிங்கிற நண்பர் வந்து ப்ரோ அந்த அகடு சுழற்சி மென்ஷன் பண்ணி காமியுங்கள் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்கிறாரு. ஆக்சுவலாக நம்ம முன்னாடி ஒரு ஆப்பை ஓப்பன் பண்ணி, விண்டி ஆப் தான், விண்டி ஆப்பை ஓப்பன் பண்ணி நம்ம வந்து பேக்ரவுண்டில் வந்து பேசுவோம், குரல் பதிவு மாதிரி அதை நம்ம ரெக்கார்ட் பண்ணி அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ அதுலேயும் பார்த்திங்கனாக்கா அதோடைய பொசிஷனை நம்ம வந்து ரவுண்ட் ஆன் பண்ணி காட்டிடுவோம். பட் அந்த வெதர் மாடல்ஸ் காட்டுறதை அப்படியே நம்ம கணக்கில் வந்து எடுத்துக்கிறது கிடையாது. அதில் முன்ன பின்ன எந்தெந்த மாறுதல்கள்லாம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான எக்ஸ்ப்ளனேஷன்லாம் கொடுப்பேன். பட்டு அது அந்த அளவிற்கு மக்கள்கிட்ட ரொம்ப பெரிய அளவில் தாக்கத்தெல்லாம் ஏற்படுத்தலை. இது ரொம்ப சிம்பிளாக இருக்குங்கிறதுக்காக தான் இந்த இமேஜை நான் வந்து அப்லோட் பண்ணுறேன். இப்போதைக்கு அந்த அகடு பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும், இப்போ அந்தமான் கடல் பகுதிகளில் அடர்ந்த மழை மேக குவியல்கள் இருக்கும். அப்போ அந்த அகடும் அந்தமான் கடல் பகுதிகளுக்கு அருகில் தான் இருக்கும். தெற்கு அந்தமான் கடல் பகுதிகள் மற்றும் தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் இருக்கும். இனி வரக்கூடிய காலங்களில் சுழற்சிகள்லாம் வரும்போது மேபி நான் அந்த சுழற்சிகள்லாம் காட்டுற மாதிரியான இமேஜஸை அப்பப்போ அப்லோட் பண்ணுறேன். வைத்திலிங்கம் அப்படிங்கிற நண்பர் வந்து வணக்கம் நண்பரே, பண்ருட்டி வட்டம் மழை வாய்ப்பு எப்படி உள்ளது? வாய்ப்பு இருக்குது ப்ரோ, நீங்கள் காத்திருக்கலாம். இப்போ இந்த சுற்றுலா கூட நம்ம மழையை வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். நம்பிக்கையோடு நீங்கள் காத்திருங்க. ஜேபி லைவ், திருப்பூர் மாவட்டத்தில் பாலக்காடு கணவாய் பகுதிகளுக்கு மழை பெய்ய வாய்ப்பு உள்ளதாங்க இமானுவேல் அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டிருக்காரு. பாலக்காடு கணவாய் பகுதிகளை பொறுத்தவரையில் நமக்கு சாதகமான அமைப்புகள் வரணும். இது வந்து ரொம்ப பெரிய அளவிலான ஒரு சாதகமான அமைப்புன்னு சொல்ல முடியாது. ஸோ வாய்ப்புகள் சரியான நேரத்தில் வரும்பொழுது உங்கள் கூட நான் வந்து பகிர்ந்து கொள்கிறேன். இப்போதைக்கு பெரிய அளவில் நீங்கள் எதிர்பார்ப்புகளை வைத்துக்கொள்ள வேண்டாம். அடுத்தடுத்த சுற்றுகளில் எந்த அளவிற்கு மழை கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து பார்க்கலாம். கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து பார்க்கலாம். Kalaiselvam six nine three eight அப்படிங்கிற ஐடியிலேருந்து, சார் திருச்சி வடமேற்கு பகுதியில் எப்பொழுது மழை வரும்? இதுவரை நல்ல மழை இல்லை சார், கொஞ்சம் பதில் சொல்லுங்கள் சார் ப்ளீஸ் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வியை முன் வச்சிருக்கிறாரு.
திருச்சியினுடைய வடமேற்கு பகுதினாக்கா இப்போ நம்ம துறையூர் இருக்குது. துறையூருக்கு மேற்கில் அப்படிங்கிற மாதிரி வச்சிட்டோம்னா, ஏன்னா திருச்சியினுடைய வடக்கு பகுதி துறையூர்னு நம்ம எடுத்துக்கலாம். துறையூர் அதுக்கு மேலே போனீங்கன்னா பச்சைமலை மாதிரியான இடங்கள்லாம் இருக்குது. அது பெரம்பலூர் மாவட்டத்தை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதி. அந்த பகுதிகளுக்கு நீங்கள் மழை வாய்ப்புகள் கேட்குறீங்களா, இல்லை லால்குடி மாதிரியான இடங்களுக்கு மழை வாய்ப்புகள் கேட்குறீங்களா அப்படிங்கிறது எனக்கு வந்து தெரியல. பட் எதுவாயினும் இப்போ தஞ்சை மாவட்டத்தை ஒட்டி இருக்கக்கூடிய திருச்சி மாவட்ட பகுதிகளுக்கு சில நேரங்களில் மழைக்கான வாய்ப்புகள் என்பது அடுத்து வரக்கூடிய நாட்களில் இருக்கிறது. Israel Paramanandam, Emmanuel sir, M J O December மூன்றாவது வாரம் நான்காவது வாரம் ஜனவரி பதினைந்து வரை நீடிக்க வாய்ப்பு இருக்கா சார்? இதனால் தமிழ்நாட்டில் அநேக வானம் பார்த்த பூமி குளங்கள் நிரம்ப வாய்ப்பு இருக்குமா சார்? தென் தமிழகத்தில் வானம் பார்த்த பூமி இன்னும் அநேக குளங்கள் நிறையவில்லை சார் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. இப்போ ஒரு புயல் ஒன்று வந்து அதிக அளவிலான மழைப்பொழிவை கொடுத்தது இல்லையா? அதற்கு முன்னாடி சுழற்சியாக இருக்கும்பொழுதும் அதிக அளவிலான மழைப்பொழிவை கொடுத்தது. தென் மாவட்டங்களுக்கும் குறிப்பிட்டு சொல்லும்படியான அளவு மழையானது அந்த சுழற்சியினால் கிடைத்தது. டெல்டாவில் கனமழை பொழிவை அது ஒரு புயல் என்கிற படிநிலையில் கொடுத்தது. அது சுழற்சியாக இருக்கும்போதும் அந்த பகுதிகளுக்கு மறைமுகமாக கிழக்கு திசை காற்றின் தாக்கத்தினால மழைப்பொழிவை கொடுத்தது. அதன் பிறகு அது தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் டெல்டாவிற்கு கிழக்கில் ஒரு புயல் என்கிற நிலையில் நிலை கொண்டும் கனத்த மழைப்பொழிவை ஏற்படுத்தியது. அதே போல் வடகடலோர மாவட்டங்களில் சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளின் சில இடங்களிலும் கனத்த மழைப்பொழிவெல்லாம் கொடுத்துச்சு வீக்காயி. இது எல்லாமே நடந்தது. அப்போ எம்ஜேஓ வந்து நம்மளுடைய கட்டத்திலே இல்லை. இதை தான் நம்ம வந்து யோசிக்கணும். பட் எம்ஜேஓ வர்றதுனால என்ன ஒரு விஷயம் நடக்கும்னு பார்த்தீங்கன்னாக்கா கன்வெக்ஷன் இன்க்ரீஸ் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம். கன்வெக்ஷன்னாக்கா இங்கே அதிக மழை மேகங்கள் உருவாக ஏதுவான அமைப்பு வந்து உருவாகும். அது மட்டும் இல்லாமல் சுழற்சிகள் இருந்ததுனாக்கா அது கொஞ்சம் வீரியம் அடைவதற்கு அது கொஞ்சம் பாசிபிலிட்டிஸை இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். ஏன்னா கன்வெக்ஷன் இன்க்ரீஸ் ஆகுதுனாக்கா சுழற்சிகள் வந்து ஃபர்தராக இன்டென்சிஃபை ஆகிறதுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் நம்ம வந்து யோசிப்போம். எம்ஜேஓ வர்றதுனால ஓரளவிற்கு மழைக்கான வாய்ப்புகள் என்பது கண்டிப்பாக இருக்கும். ஹையர் லாட்டிடியூட் ஓரளவிற்கு பெனிஃபிட் அடையும். இப்போ நமக்கு லோவர் லாட்டிடியூட் சர்க்குலேஷன்ஸ் அடுத்தடுத்து வந்தால் கூட அது நன்மை பயக்கக்கூடிய ஒரு விஷயந்தான். ஸோ இந்த மாதிரிலாம் நடக்கும்னு சொல்லி நம்புவோம். அடுத்து வரக்கூடிய நாட்களில் நம்ம தென் மாவட்டங்களில் கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்ததை போன்ற மழை கிடைக்குங்கிற மாதிரி நம்ம நம்பிக்கையோடு காத்திருக்கலாம். மணி எஸ் ஒய் எயிட் பி, எங்கள் பகுதியில் நிதமும் சாரல் தூறல் லேசான மழை இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. நன்றி உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கு. இனி வரக்கூடிய நாட்களில் மழை பதிவாகவும் வாய்ப்புகள் இருக்கும். நீங்கள் வந்து புதுக்கோட்டை மாவட்டத்தினுடைய கிழக்கு பகுதின்னு நினைக்கிறேன். ஸோ வெயிட் பண்ணுங்கள். இப்போ மழை மேகங்கள் புதுக்கோட்டை மாவட்ட கடலோர பகுதிகளுக்கு கிழக்கே இருக்கக்கூடிய கடல் பகுதிகளில் நிலவி கொண்டிருக்கிறது. ஸ்ரீதர், கோவில்பட்டுக்கு மழை வாய்ப்பு எப்போது துவங்கும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. கோவில்பட்டிக்குன்னு தனியாக நம்ம மென்ஷன் பண்ணி இந்த காலகட்டத்தில் சொல்ல முடியாது. ஏன்னா அது வந்து தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய வடமேற்கு பகுதி. இப்போ தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய வடக்கு வடக்கு கடலோர பகுதிகள்னு நம்ம பார்க்கும்பொழுது அதாவது வடக்கு கடலோர பகுதிகள் தான் மெயினாக. ஏன்னா அந்த பகுதிகள் வந்து தென்மேற்கு பருவமழையில் பெரிய அளவில் பெனிஃபிட் அடையாது. அப்போ வடகிழக்கு பருவமழையில் தான் அது வந்து அதிக அளவில் பெனிஃபிட் வந்து அடைய போகுது. அதனால தான் தூத்துக்குடி மாநகருக்கு இந்த
காலகட்டத்தில் கிடைக்கக்கூடிய மழை மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. அதே சமயம் சில நேரங்களில் அந்த ரெயின்ஃபால் கண்டிஷன்ஸை பொறுத்து சுழற்சிகள் எப்படி வந்து நகர்ந்து வருகிறது என்பதை பொறுத்தெல்லாம் கோவில்பட்டி மாதிரியான இடங்களுக்கும் மழை வாய்ப்புகள் அமையும். நம்ம ஓரளவிற்கு மழையை வந்து எதிர்பார்க்கலாம். ரொம்ப பெரிய அளவிலான எதிர்பார்ப்புகளும் வைத்துக்கொள்ள தேவை கிடையாது. அதே சமயம் தினமுமே நீங்கள் வந்து வானிலையை வந்து ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கணும். நீங்கள் வந்து ஒரு நாள் வானிலை காணொலிகளை கேட்டுட்டு இல்லை அந்த வானிலை சம்மந்தமான இன்ஃபர்மேஷன்ஸை பார்த்துட்டு நாலஞ்சு நாள் கழித்து அதே நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரிலாம் நினச்சிட்டு இருக்க முடியாது. தினம் தினம் பார்த்தீங்கன்னாக்கா இதில் ஏதாவது மாற்றங்கள் ஏற்பட்டு கொண்டு தான் இருக்கும். ஒரு சுழற்சி என்பது தொடர்ந்து கண்காணிக்கப்பட வேண்டிய ஒன்று. அதனால தான் நம்ம லாஸ்ட் சர்க்குலேஷனை தொடர்ந்து ட்ராக் பண்ணிக்கிட்டே இருந்தோம். அந்த நேரத்தில் ஆக்டிவாக ரெண்டு மூணு போஸ்ட் வந்து போட்டோம் ஒரு நாளைக்கு. வழக்கமாக ரெண்டு போஸ்ட்டு போடுவேன், இல்லை ஒரு போஸ்ட்டு கூட போட்டுருவேன். இப்போ ஜனவரிலாம் வந்துட்டுனாக்கா மழையெல்லாம் குறைய ஆரம்பிச்சிட்டுனாக்கா தினமும் வந்து பிற்பகல் நேர காணொலி மட்டும்தான் மெயினாக வந்து போடுவோம். ஸோ தேவைப்படுற சமயத்தில் நம்ம வந்து காணொலிகளை பகிர்றோம். நீங்கள் வந்து காணொலிகளை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதுக்கு எவ்வளோ நேரம் ஆகிட போகுது? மேக்ஸிமம் ஒரு இருபதுலேருந்து முப்பது நிமிடங்கள். இருபத்தி நாலு மணி நேரத்தில் நம்மளுடைய தூக்கம், உணவு இது எல்லாத்தையும் கழித்துட்டு நம்மளுடைய வேலை அனைத்தையும் நம்ம கழித்து விட்டு பார்த்தோம்னாக்கா ஏதோ ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக ஒரு விஷயம் ஒன்று பார்க்குறோம் இல்லையா? இப்போ மொபைல் ஃபோன் எடுத்துகிட்டு எல்லோரும் ஏதேதோ நிகழ்ச்சிகள் பார்க்குறோம், பாட்டு பார்க்குறோம், பாட்டு கேட்குறோம். அதெல்லாம் நல்ல விஷயம். கண்ணை மூடி நல்ல இசையை நம்ம ரசித்தோம்னாக்கா நமக்கு நல்லது தான். அதே மாதிரி வேறு சில விஷயங்களையும் பார்க்குறோம். ஸோ பல விஷயங்கள் இருக்குது, அதை பற்றி நான் வந்து சொல்லலை. பல விஷயங்கள்னு நான் சொல்கிறது கேளிக்கை நிகழ்ச்சிகள், அது மட்டும் இல்லாமல் அந்த பிக் பாஸ் மாதிரியான <laughs> நிகழ்ச்சிகள்லாம் இருக்குது. அதெல்லாம் வேறு கொஞ்சம் கொடுமையாக ஓடிட்டுருக்குன்னு வச்சுங்களேன். ஸோ அந்த மாதிரிலாம் வந்து பார்க்குறோம், செய்தி ஊடகங்கள் பார்க்குறோம். இப்படிலாம் இருக்கும்போது இந்த மாதிரி வானிலை தொடர்பான விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கும் ஒரு இருபதுலேருந்து முப்பது நிமிஷம் ஒரு நாளைக்கு ஒதுக்குனா தவறு இல்லை அப்படிங்கிறது தான் என்னுடைய எண்ணம். ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து வானிலையை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மழை வாய்ப்புகள் வரும்பொழுது நிச்சயமாக உங்கள் கூட நாங்கள் பகிர்ந்து கொள்வோம். சரண்ராஜ் நண்பா, கடலூர் மாவட்டத்தில் வெயில் காணப்படுகிறது, வரும் ஒன்பதாம் தேதி முதல் மழையானது பதிவாகுமா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. பதிவாகும் ப்ரோ, நம்பிக்கையோட காத்துருங்க. இதில் என்ன உங்களுக்கு சந்தேகம்? இப்போ டெல்டாவில் மழை மேகங்கள், அதாவது டெல்டாவுக்கு கிழக்கில் மழை மேகங்கள் திரள தொடங்கிவிட்டது. கோடியாக்கரையில் மழையே பதிவாகிவிட்டது. நேற்று அப்போ கண்டிஷன்ஸ் வேறு மாதிரி தானே இருந்திருக்கும். ஸோ அதனால் இதெல்லாம் நீங்கள் யோசிக்காதீங்க. இன்றைக்கி காரைக்காலில் வெயில் அடிச்சுது, இப்போ காரைக்காலில் கிழக்கில் தான் மழை மேகங்கள் திரண்டிருக்கு. அப்போ நாளைக்கு அங்கேயும் திரளும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு இருங்க. அவ்வளோதான் தோழர்களே, இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும் இத்தனை கேள்விகளை தான் நீங்கள் முன் வைத்திருக்கீங்க. அவைகளுக்கு என்னுடைய விளக்கங்களை வழங்கியிருக்கேன். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். உங்களுக்கு இந்த காணொலி பயனுள்ளதாக அமைந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தோணுச்சுன்னா நீங்கள் இந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நமது யூடியூப் பக்கத்திற்கும் முகநூல் பக்கத்திற்கும் சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்து வைத்துக் கொள்ளுங்கள். வானிலை தொடர்பான மேலும் பல பல முக்கியமான அவசியமான உங்களுக்கு பயன் வழங்கக்கூடிய வகையிலான தகவல்களுடன் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களிலும் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இம்மானுவேல். நன்றி, வணக்கம்.